வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
அண்ணா, உங்களை பற்றி நம்ம சேனல் கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கங்கண்ணா.
என்னோட பேர் ஹமீத் பாய். காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரம் பக்கத்தில் குண்டம்ங்கிற ஒரு கிராமத்தில் வந்து இருக்கிறோம். இல்லை, நான் ஒரு 40 வருஷமாக துபாயில் இருந்துட்டு இப்போ ஊருக்கு வந்துட்டு சும்மா இருக்கக்கூடாதுங்கிறதுனால ஏதாவது ஒன்று செய்யலாமேன்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுறப்ப நான் கொஞ்சம் ஆடு கோழியெல்லாம் வளர்க்க ஆரம்பித்தேன். அப்போது அதை வாங்கணுன்னாலும் சந்தைக்கு போகணும், அதை விற்கணுன்னாலும் சந்தைக்கு. இப்போ இவ்வளோ தூரத்தில் சந்தைகள் இருக்கனால என் மனசில் என்ன பட்டுச்சுன்னு சொன்னால், நம்மகிட்டயே ஒரு 4 ஏக்கர் இடம் இருக்குது, இங்கேயே ஒரு சந்தையை ஆரம்பிக்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருந்துச்சு. சந்தையை ஆரம்பித்து அது நமக்கும் பிரயோஜனமாக இருக்கும். உள்ள அந்த வியாபாரிகள், கடைக்காரங்க ஏறக்குறைய ஒரு 500 கடைக்கு மேலே நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கிறாங்க. சந்தைக்கு போகணும்னு சொன்னால் ஒரு நாள் நைட்டு தயாரி முன்னாடியே தயாரிப்போடு அவங்க போகணும். இப்போ இவ்வளோ சிரமங்களுக்கு மத்தியில் அவங்க சந்தைக்கு போகணும். அதே மாதிரி விற்கணும்னு நினைச்சாலும் இங்கே இந்த விவசாயிகள் இருக்கிறாங்க, ஊரை சுற்றி விவசாயிகள் இருக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய தேவைக்கு வந்து அவசரமாக ஒரு ஆடு விற்கணும்னு சொன்னால் இங்கே கொண்டு வந்து விற்கிறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓகே, இப்போ நிறைய சந்தையில் வந்து ஆடு விற்பனை பண்ணுறோம் அப்படின்னா கட்டணம் கொடுத்து தான் விற்பனை பண்ணணும். நம்ம கிட்டே எப்படின்னா?
நம்மக்கிட்ட கட்டணமே இல்லை. வாங்குறவங்களும் கொடுக்க வேண்டியதில்லை, விற்கிறவங்களும் கொடுக்க வேண்டியது. இலவசமாக விற்றுட்டு போகலாம், வாங்கிட்டு போகலாம்.
ஓகேண்ணா. ஓகே, இப்போ ஆடு எடுத்து வந்து எவ்வளோ ஆடுங்க நம்ம இடத்துக்கு வைக்கலாம்? விற்பனை பண்ணுறவங்க எவ்வளோ பேர் வந்தால் வசதியாக?
இங்கே ஒரு 50,000 ஆடு கூட வைக்கலாம்.
50,000 ஆடு கூட எடுத்துன்னு வரலாம்.
50,000 ஆடுகளை வைக்கலாம். அந்த அளவுக்கு இட வசதி இருக்குது.
இட வசதி இருக்குது.
இப்போ நம்ம சந்தையை ஆரம்பிக்க போகிறோம்னு சொன்னோம் இல்லையா, அது இந்த இடம் தான். இங்கே இருந்து அது ஏரியா ஃபுல்லாக 4 ஏக்கர் நம்முடைய இடம் தான். இதை சுத்தமாக ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணி இன்னும் 2-3 நாள்லேயே வேலையை ஆரம்பிச்சிருவோம். ஆரம்பித்து ரெடி பண்ண பிறகு புதுசாக இன்னொரு வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். அப்லோட் பண்ணினா அதில் உங்களுக்கு தெரிஞ்சிடும் இடம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லி க்ளீனாக தெரியும் உங்களுக்கு. ஹைவேலேயே இருக்கிறதுனால உள்ள காட்டுக்குள்ளே ரொம்ப தூரம் நடந்து போகணும், வண்டி போகிறது சிரமம் அப்படின்லாம் இல்லாமல் ஹைவேலேயே வண்டி பார்க்கிங் பண்ணிவிட்டு நம்ம இங்கே வரலாம். அந்த அளவுக்கு வசதியான ஒரு இடமா இருக்கிறதுனால அமைப்பு நல்ல அமைப்பாக இருக்குது.
ஓகே. ம் ம்
அதனால் நம்ம இங்கே ஆரம்பிக்க போகிறோம். இப்போது வியாபாரிகள் வந்து இப்போ உதாரணமாக எடுத்துங்களேன், இங்கே வாலாஜாபாத்தில் உள்ளவங்க, இந்த பக்கம் செங்கல்பட்டில் உள்ளவங்க, இந்த பக்கம் ஸ்ரீபெரும்புதூர், பூந்தமல்லி, இந்த பக்கம் காஞ்சிபுரம், அரக்கோணம், இந்த மாதிரியான இவங்கெல்லாம் வந்து சென்னையில் உள்ளவங்க எல்லாமே வந்து சென்ட்ரல் பிளேஸ் இது. எந்த பக்கத்தில் வந்தாலும் இது வந்து வசதியாக இருக்கும். இங்கே வந்து வண்டி போக்குவரத்தும் தாராளமாக இதுவாக கிடைக்கும். ஏன்னா போக்குவரத்துக்கு கஷ்டம் அப்படிங்கிற விஷயமே இல்லை இங்கே, ஹைவே.
ஓகே. ம்
அதனால் வந்து நம்ம வந்து இங்கே சந்தை ஆரம்பிக்கிறதுனால யாருக்கும் எந்த ஒரு இடைஞ்சலும் இருக்காது, வசதியாக இருக்கும், லாபகரமாகவும் இருக்கும்.
ஓகே. ஓகேண்ணா, இப்போ நீங்கள் இந்த சந்தை ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னீங்க, எந்த கிழமையில ஆரம்பிக்க போகிறீங்கண்ணா?
நவம்பர் 1 ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ப்ரோக்ராம் போட்டு தான் நம்ம வந்து இப்போது வேலையை ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்
வாரந்தோறும் வியாழக்கிழமை சந்தையை ஆரம்பிக்கலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை ராணிப்பேட்டை சந்தை இருக்குது, சனிக்கிழமை சென்னை சந்தை இருக்குது.
ம் ம் ஓகே.
நம்ம வந்து வியாழக்கிழமை ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த சந்தைகளுக்கு போய் பார்க்குறதுக்கு இடைஞ்சல் இருக்காது.
ம் ம்.
நம்ம வியாழக்கிழமை அன்றைக்கி நம்ம ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மக்கிட்ட வந்து வர்றதுக்கும் அவங்களுக்கு வசதியாக இருக்கும். இதை மாதிரி நம்முடைய இடத்துக்கு வரணும், எப்படி வரணும் அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேல நம்பர் இருக்குது. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நம்ம உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் விவரமாக சொல்லுவோம். வந்து சேல் பண்ணலாம் அல்லது விற்கலாம், எது வேணாலும் நீங்கள் செய்யலாம்.